இங்கே பாருங்கோ, இது பார்லி, இது இந்த கிட்னி பீன்ஸ், இது வந்து குதிரவாளி, இல்லை இது வந்து சாமை, இது வந்து குதிரவாளி, இது வந்து கவுப்பி. இது எல்லாத்தையும் இங்கே போட்டு நான் இங்கே பாருங்க போட்டிருக்கிறேன். போட்டு ஊற வச்சுட்டு ஓவர் நைட் ஊற வையுங்கோ. கொஞ்சம் அரிசியும் போட போகிறோம். இந்த பாருங்க, ஒரு பிடி அரிசி, ஒரு பிடியோ ரெண்டு பிடியோ, ரெண்டு பிடி போட்டால் கொஞ்சம் 2 நாளைக்கு சாப்பிடலாம். இது பிள்ளைகள் இதுகள் சாப்பிட தானே. ஓவர் நைட் இதை ஊற வையுங்கோ. ஊற வச்சு டக்குண்டு அவிஞ்சிரும். இங்கே பாருங்கோ, மாறிட்டாக்கா. இங்கே பாருங்கோ, இது நான் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு சாப்பாடு. இதில் எல்லா வகையான இதுக்கும் இருக்கு. என்ன எல்லா வகையான இங்கே பாருங்கோ, சாமை, தினை, குரக்கனை எல்லாம் உங்களை காட்டியிருந்தான். எல்லாம் நான் இதுக்கு ஊற வச்சேன். நான் ராவு இதை காட்டினேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கோ, இதுக்கு எல்லாம் மிரக்கறி. இங்கே பாருங்க, பாசினி, இது முருங்கைக்காய் தெரியும் நான், முருங்கைக்காய், கத்தாரிக்காய், பிலாக்கொட்டை, வாழைக்காய் எல்லாமே இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது இது என்னது, இது என்னென்றால் இது மாங்காய் வத்தல். ஏனண்டா புளி கூடாத அம்மா எது போண்டு இதால் நான் 100 வயசு வாழ போகிறது இல்லை. சும்மா பார்த்தேன். இது மாங்காய் வத்தலையும் நான் இதுக்கு போடுறேன். ஓகே, புளி எல்லாம் இந்த எல்லாம் பிலாக்கொட்டை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் தெரியல பிள்ளை, முருங்கைக்காய், பாஸ்னிப், இந்த கோவா, இது வாழைக்காய் எல்லாம் வெட்டி வச்சு கிடக்குது. என்ன செய்ய போறோம்னா, முதல் இதை அவிய விடுங்க. இதை நீங்கள் அவிய விடுங்க முதல், சரியா? இதை முதல் அவிய விட்டுட்டு, இதை அவிய விட்டுட்டு பேந்து அவிஞ்ச பிறகுதான் இந்த மிரக்கறியெல்லாம் போடுங்க. ஏனண்டா முதலே போடாதீங்க மிரக்கறி. ஏனண்டா முதலே நீங்கள் மிரக்கறியை போட்டீங்களா எல்லா சத்துக்களும் அழிஞ்சிரும். அப்போ முதல்ல அதை அவிச்சு போட்டு பேந்து மிரக்கறியை போடுங்க. ஓகே, பாய். பாருங்க, பிளாக் சால்ட். சரி, பிளாக் சால்ட். இங்கே பாருங்க, மெல்லிய நெருப்பில் விட்டு மெல்லிய நெருப்பில் எரிகிறார். இப்போ பாருங்க. பாருங்க, தனியாக அவிச்சேன் நல்லா அவிஞ்சிட்டு ஒரு கொஞ்ச நேரமே காணும். உங்களுக்கு தான் தெரியும் எத்தனை விசில் போடுறாண்டு. நல்லா குழஞ்சி அவிஞ்சிட்டேன். இனி இதை எடுத்து நான் புறம்ப வைக்க போகிறேன். ஏன்னா போட்டு அவிக்கல. இனி இதை தனியாக மிரக்கறியை டக்குன்னு போட்டுட்டு இதோட சேர்த்து போட்டு போட போகின்றேன். இப்போ பாருங்க, இல்லை மிரக்கறியும் போட்டுட்டேன்னா அதை போட்டுட்டு நீங்கள் தூளையும் போடுங்க. தூளை உங்களுக்கு விருப்பமான அளவு நீங்கள் போடுங்க.
போட்டுட்டு அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்கோ, இதெல்லாம் பேபி சமையல் மாதிரி செய்யல. இது ஒரு ஸ்பெஷல் ரைஸ், மற்றது ஸ்பெஷல் அந்த வயது போனவங்களுக்கு நல்லா அதுக்காக வேண்டி தான் செய்கிறேன். சரியா? ப்ரெஷர் குக்கரில் டக்குண்டு இது அவிஞ்ச உடனே இறக்க வேணும். அதான் அது இந்த ஸ்பெஷல். அவிஞ்ச உடனே பக்கண்டு இறக்கணும். எல்லாம் மரக்கறி ரைஸே எடுத்து வச்சுட்டேன். ரைஸ் புறம்பு எடுத்து வச்சுக்கிறேன். அது அவிஞ்ச உடனே டக்குண்டு இதை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு விசில் வச்சுட்டு எடுக்கலாம். இஞ்சி உள்ளி கடைசியாக தான் அடிச்சு போடுங்க, கடைசியாக தான் அடிச்சு போடுங்க. முதலே போட்டு சத்த சாகடிக்காதீங்க. அது கடைசியாக தான் என்னண்டா இது சின்ன சீரகம், ரெண்டு மல்லி, மல்லி நல்லா இருக்கும். மற்றது இது என்னென்றால் ஓமம், ஓமம் செமிக்கும் வயது இது வயது போன ஆக்களுக்கா, இது வந்து இளம் ஆக்களுக்கு இல்லை, இளம் ஆக்களும் சாப்பிடலாம். மற்றது மிளகு, மற்றது பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் ரெண்டு. இதெல்லாம் பெருசாக அளக்க தேவையில்லை, நம்மாக்கு களவு தெரியும் தானே எல்லாம். இப்படி ஒரு நாலு கட்டாயம் என்ன வெந்தயம் போடுங்க போடுங்க. கடைசியாக இறக்க காயப்பட்டா போடுற காயம் இல்லை, இது பெருங்காயம். பெருங்காயமும் போட்டு இறக்குங்கோ. இது எல்லாத்தையும் இடிக்க போகிறேன். இப்போ இடிச்சு போட்டு கடைசியாக போட்டு இறக்குறது இஞ்சி உள்ளியோடு நல்லா இடிச்சு போட்டு உரல்ல இடியுங்க, கிரைண்டரில் அடிச்சு போட்டு ஒரு கிழமைக்கு வைக்காமல் சாப்பிட்றது தான் இந்த மனுஷர் வாழ்றது. கொஞ்சம் டைம் எடுத்து செய்யுங்க. அதான் எனக்கு ஒரு கறி வைக்கிறேன்னாலும் கன நேரம் செல்லும். நான் அண்டை அண்டைக்கு தான் எல்லாம் குடிக்கிறேன். இந்த இடைவெளியிலே சமைச்சு மறக்கிற இது டக்குன்னு என்ன செய்யுங்கோ, டக்குன்னு ஒரு இஞ்சி துண்டு எடுங்கோ, நல்லா இடியுங்கோ, கொஞ்சம் தண்ணி விடுங்கோ, டக்குண்டு ஒரு கொதியை விட்டுட்டு டக்குண்டு இந்த சமைக்கிற இடையில ஒரு குடியுங்கோ. அது ஒன்றும் இல்லை பாருங்கோ. அதான் உண்மையாக அந்த அவ்வளவு டேஸ்ட். இந்த கிழங்கு, பச்சை மிளகாய், உப்பு, மிளகு எல்லாம் போட்டு அவ்வளவு டேஸ்டாக இருக்குது. தேங்காய் சுட்டு மிச்சம் மிச்சம் கிழங்கு கிடக்க அதை நம்ம தனியாக சாப்பிட போகிறோம். நீங்களும் கிழங்கை உச்சல்ல நல்லா இட்டிச்சு போட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அண்டை காட்டி நம்ம அந்த ஃப்ரீசருக்கு வச்சேன். அப்போ சரியான கஷ்டமாக இருந்தது தோல் சீவ. இப்போ பாருங்க நல்ல ஈஸியாக சீவப்படுது. ஆனால் அந்த மெல்லமாக சீவட்டும், அந்த பச்சையம் இல்லாமல் அப்போ ஈஸியாக இருக்குது. நான் அப்போ ஃப்ரீசருக்கு இருந்துட்டு ராவு எடுத்து வச்சுட்டு இன்றைக்கு சமைக்க போகிறேன். அப்போ உங்களுக்கு அந்த ஃப்ரீசருக்கு போட்டதை உங்களுக்கு காட்டணும் என்று காமெடி தான் இது காட்டுறேன். என்ஜாய் பண்ணுங்கோ.
ஆர்கானிக். பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்தில் அவிஞ்சிட்டுது. கையால் தொட்டு பாருங்க, இந்த எல்லாம் அவிஞ்சிட்டுது. இது அவிஞ்சிட்டு, எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ என்ன செய்யுங்கண்டா, இதுக்கு பிறகு தான் நீங்கள் இடிச்சு வச்ச இஞ்சி, உள்ளி எல்லாத்தையும் போடுங்க. கடைசியாக தான் போடுங்கோ. இந்த உள்ளி எல்லாத்தையும் போட்டு அவிக்காதேங்கோ, இடிச்சு வைக்காதேங்கோ, ப்ளீஸ். சொல்லிட்டு சும்மா போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சும்மா போடுறது, நான் சில நேரம் இடிச்சும் போடுறது. இப்போ என்ன செய்யுங்கண்டா, நான் உங்களுக்கு முதலே சொன்னேன் தானே, ரெண்டு உள்ளி பல்லும் போடுவேன் நான் எப்பயுமே. அது சும்மா அந்த அரை அவியலாக இருக்கட்டுமாண்டு. இப்போ இந்த சோறை போடுங்க. இப்போ இந்த சோறை போட்டு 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 நல்லா கிண்டுங்க. நல்லா இதை சேர்றதுக்காக வேண்டி தான். அப்போ பாருங்க, நான் புறம்பு புறம்பா தான் காய்ச்சினேன். புறம்பு புறம்பா காய்ச்சி, ஏனண்டா சில பேருக்கு வாதம் என்று சொல்லி நம்ம இப்போ என்ன செய்யணும், அதுக்கு மாங்காய் எடுக்க இயலாது. மாங்காய் சரியான விலை தமிழ் கடையில். என்ன செய்யுங்கண்டா, மாங்காய் வத்தல் எடுங்க. அங்கே இருந்து விலையன்னுட்டு பார்க்காதேங்கோ. இப்போ சாப்பாட்டுக்கு நல்லா ரொம்ப செலவழியுங்கோ. செலவழிச்சா தான் நல்லா. பரவாயில்ல, நான் 60 வயசு மட்டும் ஹெல்த்தியாக இருந்திருக்கிறேன். இனி ஒரு குளிசையை போட்டால் என்ன, அது பிரச்சனை இல்லை. இனி ஒரு குளிசையை போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் என்ன குளிசை போடாமல் என்ன சாதிக்கவா போகிறேன்? ஓகே, இதை இப்போ மெல்லமாக அப்படியே கொஞ்சம் உப்பு புளி பாருங்கோ. கொஞ்சம் உப்பும் போட்டோம்னா சரி. அப்படியே மெல்லிய நெருப்பில் வேணுமெண்டா கொஞ்சம் பாலும் விடலாம். ஆனால் இது வயது போனாக்கள் உணவுக்கு என்னத்துக்கு பால்? சரியா? இப்படியே மெல்லிய நெருப்பில் சிம், அந்த சிம் நல்லா விட்டுட்டு மெல்லமாக மூடி விடுங்க. அப்படியே ஒரு 3 நிமிஷத்தில் அவிஞ்சிடும். ஓகே, இது எத்தனை வருஷமாக பாவிக்கிறேன் தெரியுமா? 10 வருஷத்துக்கு மேலே. அதுக்கு பிறகு கணக்க மூடாதீங்க, ஏன்னா அடி பிடிக்கும். அப்போ ஒருக்கா மூடிட்டு கொஞ்சம் இப்படி கிண்டி கொண்டு இருந்தீங்கன்னா சத்து சாகாமல், அந்த கொஞ்சம் உள்ளி, மிளகு அதுகள் அது அவியவும், மற்றது கொஞ்சம் அந்த உரைக்கணும், எரியக்கூடாது. சில பேர் கறி எரிகிறது. அப்போ எரியாமல் இருக்கிறது. அப்போ நீங்கள் சும்மா கிண்டி கிண்டி கொண்டு ஒருக்கா மூடி போட்டு டக்குண்ட ஒரு நிமிஷத்துல, 2 நிமிஷத்துலேயே நான் திறந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் இப்படி தள்ளி போட்டீங்கடா. சரி, கடைசி வேலை. காயம் வந்தால் மாற வேணும் என்றக்கா வேண்டி இது பெருங்காயம். ஓகே, அதோட ரைட். அப்படியே நீங்கள் மூடி வச்சீங்கன்னா, அப்படியே மூடி வச்சீங்கன்னா சூப்பர் சாப்பாடு. ரெண்டு நாளைக்கு சூப்பர் சாப்பாடு. ஒரு கார்போஹைட்ரேட்டும் இல்லை. முழுக்க சுட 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 சாப்பிட போகிறேன். எல்லாம் போட்டதை காட்டினா தானே. நீங்கள் என்ன வச்சு என்ன தான் சாப்பிட்டாலும் உண்மையாக இந்த சோத்துக்கு நிகர் இந்த சோறை தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. நான் சில நேரம் நான் என்னென்னா இந்த இது சில நேரம் நான் பப்படம் பொரித்து மிளகா பொரித்து சாப்பிட்றேன் நான். ஆனால் நான் இதை சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன். சிலதை விரும்பினதை சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன். தெரியல, நல்ல முண்டைக்கு செவ்வாய்க்கிழமை அந்தோனியாக இருக்காண்டி என்ன வேண்டியும் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன். இன்றைக்கு இது சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன். நல்ல விரும்பினது உண்டா இன்றைக்கு தின்னு சாப்பிடக்கூடாது என்று சொல்லி போட்டு விடுவேன். அதனால் சாப்பிடலாம். நான் பப்படம் பொரித்து நல்ல ஒரு மிளகாயும் கடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட். ஆனால் இப்போவே நல்ல உரைப்பு. அவ்வளோ விசேஷம் என்னென்னா நீங்கள் கணக்கவும் சாப்பிடலாமேன்னு சொல்லுங்க. என்னென்னா பார்லி, தினை, குரக்கன், சாமை எல்லாம் மிரக்கறி. இப்போ நீங்கள் கூடவும் சாப்பிடலாம் இதை. அப்புறம் வயசு போன நாங்கள் கொஞ்சம் வயிறு நிறைய சாப்பிடலாம்.